السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை அல் குர்ஆனும் ஆதாரபூர்வமான நபி மொழிகள் மட்டுமே. இந்த இரண்டிற்கும் மாற்றமான அல்லது எதிரான எந்த ஒரு கருத்திற்கும் இஸ்லாத்திற்கும் துளியளவும் சம்பந்தமில்லை. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்ற உன்னதமான கொள்கையை நாம் அனைவரும் ஏற்றுக்கிறோம். இந்த கொள்கையின்படி இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் மறுமையில் வெற்றி பெறலாம் என்பதில் இருவேறு கருத்திற்கு இடமில்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் கோடான கோடி உயிரினங்களை படைத்திருக்கிறான். அவைகளை விட சிறந்த படைப்பாக மனித படைப்பை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிலாகித்து தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை சிறந்த அழகிய வடிவத்தில் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இந்த உலகத்தில் மனிதனை விட பல்வேறு வகைகளில் திறமையுடைய ஆற்றலுடைய உயிரினங்கள் இருக்கத்தான் செய்கிறது. மனிதனோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் மனிதனுடைய திறமையை மிஞ்சி பல உயிரினங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான்.
அதாவது உயரத்தில், ஓட்டத்தில், அதனுடைய பார்வை திறனில், கேட்கும் திறனில் மனிதனை விட சிறந்த உயிரினங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறது. இப்ப மனிதனை விட அதிகமாக ஓடக்கூடிய உயிரினம் இந்த சிறுத்தை என்று சொல்லக்கூடிய சீட்டாம்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுது. மனிதனால ஓட முடியுமா? ஓட முடியாது. மனிதனுடைய ஹையஸ்ட் ரெக்கார்டு பிரேக்கே நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் அவர் தான். அதுதான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லயே என்னது, நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஒரு மணி நேரத்துக்கு மனுஷன் ஓட முடியும். ஆனா சீட்டா என்ன செய்யுது? நூத்தி இருபது கிலோமீட்டர் ஓடுது. அதனுடைய பார்வை திறன் எவ்வளவு தெரியுமா? ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு உயிரினம் இருந்தாலும் சரியான முறையில் அதை தேர்ந்தெடுத்து அந்த பிராணியை வேட்டையாடக்கூடிய திறமையை, ஆற்றலை அல்லாஹ் அந்த பிராணியுடைய கண்களில் வைத்திருக்கிறான். அதே போல மனிதனால் அதிகமா எவ்வளவு பெரிய எடையை தூக்கிட முடியும்? தூக்கிட முடியுமா? அதிகமா ஒரு நூறு கிலோ இருக்கிறான்னா ஒரு நூத்தி ஐம்பது கிலோ தூக்குவான், இருநூறு கிலோ தூக்குவான், முன்னூறு கிலோ தூக்குவான். ஆனால் ஆப்பிரிக்கன் எலிபென்ட் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது டன் எடையை தூக்குது. அப்ப மனுஷனோட சிறந்ததா இல்லை இல்லையா? மனிதனை விட இன்னும் சீட்டாவை விட கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்கல்ல, பார்வையிலே ரொம்ப கழுகானது. மேலே பறந்து கொண்டு இருக்கும் பொழுதே கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களை கண்டறிந்து சரியாக குறி தவறாமல் தன்னுடைய இரையை தூக்கக்கூடிய ஆற்றல் கழுகுக்கு இருக்குது. மனுஷனுக்கு இருக்குதா? மனுஷனுக்கு கிடையாது. அதே மாதிரி கேட்கக்கூடிய ஆற்றல் ஒரு லெவலுக்கு மேல மனுஷனுக்கு கிடையாது, ஒரு டெசிபலுக்கு மேல கேட்க முடியாது. ஆனால் பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த இதையும் கேட்டு கிரகித்து தன்னை சரியான முறையில் இப்ப செல்லக்கூடிய உயிரினங்களும் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது மனிதனை விட பல வகைகளில் அவைகள் சிறந்ததாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் மனிதனைத்தான் அல்லாஹ் சிறந்த படைப்பு என்று சொல்றான். எதுக்கு சொல்றான்? ஏன் சொல்றான்னா, மனிதனுக்குத்தான் பிரித்து அறியக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான், சிந்தித்து அறியக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்மை விட கண்கள் பெரிதாக இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்கிறது, அவைகளால் சரி எது தவறு என்பதை பிரித்து பார்க்க முடியாது. நம்மை விட காதுகள் நீளமாக பல உயிரினங்கள் இருக்கிறது, ஆனால் அந்த உயிரினங்களால் எது சரி எது என்பதை கேட்டு அறிந்து அதை பிரித்து சரியான முறையில் நடக்க முடியாது. நம்மை விட பல விஷயங்கள் திறனுடைய உயிரினங்கள் இருக்கிறது, ஆனால் அதனால் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு கிடையாது. ஆனா அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டான், இந்த உலகத்துல நான் மனிதர்களை படைத்திருக்கிறேன், ஜின்களை படைத்திருக்கிறேன். அதனுடைய முதன்மை நோக்கமே என்னை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? லக்கது தரக்கனாலி ஜஹன்னம கசீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமான நபர்கள் நரகத்திற்கு தான் செல்வார்கள். அதிகமான, கசீர்னா அதிகமானது, அதிகமானவர்கள், கொஞ்சம் கொஞ்சம் இல்ல. அப்ப அதுக்கான காரணத்தை அல்லாஹ் சொல்றான், எதற்காக நரகத்துக்கு செல்கிறார்கள்? மனிதர்களாக இருந்தாலும் ஜின்களாக இருந்தாலும் அதிகமானவர்கள் நரகத்துக்கு தான் செல்றாங்க. எதற்காக செல்கிறார்கள்? அதுக்கான காரணத்தை அல்லாஹ் சொல்றான். லஹும் குலூப் லா யஃப்கஹூன பிஹா, உள்ளங்களை கொடுத்திருக்கிறேன், ஆனால் அதை கொண்டு அவர்கள் ஒருபோதும் சிந்திப்பது கிடையாது. லஹும் ஆயுனின், கண்களை கொடுத்திருக்கிறேன், லா யுப்சிரூன பிஹா, அதை கொண்டு பார்ப்பது கிடையாது. லஹும் ஆதானும், காதுகளை கொடுத்திருக்கிறேன், லா யஸ்மவுன பிஹா, அதை கொண்டு கேட்பதே கிடையாது. கொடுத்தவருடைய நோக்கம் எதுக்குப்பா? உனக்கு வந்து அந்த கல்வை கொடுத்ததே நல்லதை கெட்டதை பிரித்து அறிவதற்காக. கண்களை கொடுத்ததே வேதத்தை படித்து உணர்ந்து நல்வழிப்படுத்துவதற்காக. காதுகளை கொடுத்ததே சிறந்த விஷயங்களை உள்வாங்கி அதன்படி நடப்பதற்காக. நடக்கல, நடக்க மாட்டுக்கிறான். அதன்படி என்ன குர்ஆனை திருப்பி கூட பார்க்க மாட்டுக்கிறான். நல்ல விஷயங்களை கேட்க மாட்டுக்கிறான். நல்ல விஷயங்கள் ஒருவேளை அவன் காதில் விழுந்தாலும் அதில் மனதில் போட்டு அதை வந்து சிந்தித்து உணர மாட்டுக்கிறான். உலாய்க்க கல் அன்ஆம், இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். பல்கும் அலல்லு, அதை விட கீழானவர்கள், கேவலமானவர்கள். யாரு? இந்த மனிதர்கள். எந்த மனிதர்கள்? வேதம் கையிலே கொடுக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு கையிலே இருக்கிறது. அதை படித்து எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவறாக நடந்தாலும் அதை நேர்வழிப்படுத்தி சீர்படுத்தி சரியான முறையில் செல்லக்கூடியவன் தான் மனுஷன். இல்ல குர்ஆனை படிச்சாலும் ஹதீஸ படிச்சாலும் ஏசுக்கு தான் நடப்பேன், நான் அப்படித்தான் வந்து வரம்பு மீறுவேன், தவறுகளை செய்வேன் என்று சொன்னா உனக்கும் ஆடு மாடுகளுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை. நல்லா அதுக்கு தானே நீ நரகத்துக்கு போற. எதுக்கு நீ நரகத்துக்கு போற? ஆடும் மாடும் மனுஷன் ஒன்னா. ஆடு அது ஆடு மாடாவது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். அதை விட நாய் இருக்குது, கழுதை இருக்குது, ஹின்சீர் இருக்குது, பல உயிரினங்கள் இருக்குது. அப்போ கால்நடைகள் என்று சொன்னாலே இவைகள் அனைத்தும் அந்த பட்டியல வந்துரும். மனுஷனை கொண்டு அல்லாஹ் ஏதோ ஒரு கம்பேர் பண்றான் பாருங்க.
நீ நேரான வழியில் நடப்பதாக இருந்தால் என்னுடைய வேதத்தை ஆய்வு செய்து பார், படிச்சு பாரு, சிந்திச்சு பாரு. ஆனால் நீ என்ன செய்ய மாட்டேங்கிற? எங்கள் முன்னோர்கள் சொன்னது, மூதாதையர் சொன்னது, ஊர் வழக்கம், எங்க அசரத்து சொன்னது, ஆலிம்சா சொன்னது என்று அதைத்தான் பின்பற்றுகிறாய், அதைத்தான் உள்வாங்கி நடக்கிறாய், என்னுடைய போதனைகளை புறக்கணிக்கிறாய். இதனால் நரகத்திற்கு தான் செல்வாய், நீ கால்நடையோட கீழானவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றானே. இன்னைக்கு நடைமுறை நீங்க எடுத்து பாருங்க. நடைமுறையில் ஒரு தவறு நடக்குது என்று சொன்னால் அதை குர்ஆன் மூலமாக, ஹதீஸ் மூலமாக இதை தவறு என்று சுட்டிக்காட்டினால் ஒரு மனிதன் அதை படைத்து, ஆமா நம்ம தவறுதான் இருக்கிறோம், நம்மை மாற்றிக்கொள்ளணும் என்று தன்னை மாற்றிக்கொண்டால் அவன் மனிதன், மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அவன் மாடு. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படி நடக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள் இந்த நாட்டில் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை பெருமையாக வேற செய்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு உகந்தது என்று சொல்கிறார்கள். அப்படித்தான் நாங்கள் செய்வோம் என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு சொல்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது லைலத்துல் கத்ர் இரவை விட சிறந்ததுங்க எழுதி போட்டிருக்கான் ஒரு பள்ளிவாசல்ல. இந்த நாளை கொண்டாடுறோம் இல்லைங்க, கொண்டாடுறாங்கல்ல, ரபியுல் அவ்வல் வரை பனிரெண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலித் ஓதுறாங்கல்ல, புகழ்போம் என்ற பேர்ல ஓதுறாங்கல்ல, ஒரு பள்ளிவாசல் எழுதி போட்டிருக்காங்க. இன்றைய தினம் நாங்கள் ஓதக்கூடிய இன்றைய தினம் ஆயிரம் மாதங்களை விட லைலத்துல் கத்ர் இதை விட சிறந்த எழுதி போட்டிருக்காங்கன்னா, இவர்களை எந்த லிஸ்ட்ல கொண்டு வைக்கிறது? இவருக்கு குர்ஆன் தெரியாதா? குர்ஆன்ல உள்ள எழுத்துக்கள் தெரியாதா? இவர்கள் படிக்கவில்லையா? இவர்கள் பாமரர்களா? இவர்கள் அறிவிலிகளா? இவர்கள் முட்டாள்களா? இவர்கள் மனிதர்களா? அல்லாஹ்வே குர்ஆனை கேட்கிறானே. ஏன்பா குர்ஆன் தான் தெளிவா ஒன்று இருக்குத, இதை பார்த்து நீ படித்து புரிந்து தன்னுடைய வாழ்க்கையில் நட என்று சொன்னால், எங்கள் முன்னோர்களையும் மூதாதையர்களையும் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ் சொல்றான், அவ்வளவுக்கான ஆபாகம் லா எகிக்கிலோன்னு செய்ய உலகத்து. நம்ம முட்டாள் சொன்னா எப்படி எங்க அப்பன் பாட்டை நீங்க முட்டாள் சொல்ல, நானா சொல்றேன், அல்லாஹ் தான் குர்ஆன் சொல்றான். லா எகிக்கிலோன்னா எதுவும் தெரியாதவன், எதுவும் அறியாதவன். அறியாதவன் தெரியாதவன் என்ன சொல்லுவாங்க? முட்டாள் தான் சொல்லுவாங்க, மூடர்கள் தான் சொல்லுவாங்க, அறிவிலிகள் தான் சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை எடுத்து சொல்றான், நாங்களாவ சொல்றோம்? என் கைமடியை எடுத்து சொல்றேன்? கிடையவே கிடையாது. அப்ப அவர்கள் நேர்வழி பெறாமல் இருந்தார்கள், அவர்கள் அறியாமல் இருந்தார்கள், அதனால் அந்த ஜாகிலியத்தான அந்த விஷயங்களை செய்தார்கள். உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, சொன்னா நீங்க என்ன செய்றீங்க? அதை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். இன்னொரு ஆலிம்சா பேசுறாரு, நாங்கள் மௌலிது ஓதுவதனால் நரகம் தான் எங்களுக்கு என்று சொன்னால் அதை நாங்கள் என்ன செய்வோம்? மனம் ஓந்தி மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம். பயான் பேசுறாரு. ஒரு தீக்குச்சியை பத்தி வச்சு அந்த தீக்குச்சி எரியிற முடியிற வரைக்கும் அந்த சூட கை தாங்குமா?
நரகம் என்ன லேசா? லேசாக நினைத்துக் கொண்டீர்களா? நீங்கள் யாரை எதிர்ப்பதற்கு அல்லாஹ்வோடு மோதுகிறீர்கள்? நீங்கள் யாரை வந்து நாங்கள் எதிர்த்துட்டோம் என்று நீங்கள் உள்ள உளமாற மனம் குளிர்வதற்காக யாரை வந்து நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? அல்லாஹ் எதிர்க்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய வேதத்தை எதிர்க்கிறீங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த மனிதன் நேர்வழி பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை படிக்கணும். குர்ஆனை படிக்கணும்னா அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதனை பற்றி சொல்லும் பொழுது வாத்தைனா ஆயாத்துஹு, நம்முடைய வசனத்தை தெளிவாக அவனுக்கு இறக்கி வைத்தோம், சொன்னோம். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அன்சலக மின்ஹா, அதிலிருந்து விலகிட்டான். குர்ஆனுடைய வழியிலிருந்து விலகிட்டான். குர்ஆன் படிதான் நடக்கணும். குர்ஆன் ஒரு வழியை போட்டால் அந்த வழியில் நடந்து சென்றால் சொர்க்கத்தை அடையலாம். இல்ல குர்ஆன் வழியை விட்டு அவன் மாற்று பாதையில் சென்றால் அவன் செல்லக்கூடிய இடம் என்னது? நரகம் தான். நரகத்துக்கு அவன் போக மாட்டான். நரகத்துக்கு எப்படின்னா சைத்தான் ரெடியா இருப்பான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஒத்தமோ ஷைத்தான், ஷைத்தான் அவனை பின்தொடருவான். ஷைத்தான் ஒரு மனிதனை பின்தொடர்ந்தால் என்ன ஆகும்? தீய எண்ணங்களை உள்ளத்தில் ஏற்படுத்துவான், கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துவான், எல்லாம் சரிதான் சொல்லுவான். அல்லாஹ் தடுத்த எல்லா காரியங்களையும் செஞ்சு பார்ப்பான். உலகத்துல நீ எவ்வளவு நாள் வாழ்ந்துருவ, வட்டி வாங்கலாம், வரதட்சணை வாங்கலாம், விபச்சாரம் செய்யலாம், எது வேணாலும் பண்ணலாம் என்ற ஆசை வார்த்தைகளை உள்ளத்துல ஏற்படுத்துவான். எப்ப ஏற்படுத்துவான்? குர்ஆனில் இருந்து வழியில் இருந்து ஒருவன் பிறண்டு நடக்கும் பொழுது, மாறி நடக்கும் போது. அப்ப அல்லாஹ் சொல்றான், இவனுடைய நிலை எப்படிப்பட்டது தெரியுமா? கமசலிஹி கமசலில் கல்வி, இவனுக்கு உதாரணம் நாயை போன்றவன். எவ்வளவு அழகு, எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டான் பாருங்க. மனிதன் என்னுடைய வேதத்தின்படி நடந்தால், சரியான பாதையில் நடந்தால் நீ மனிதன். நீ மனோ இச்சையை பின்பற்றி நீ வந்து தவறான பாதையில் நடந்தால், சைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றினால் உனக்கு உதாரணம் இதுதான். எவ்வளவு மிகப்பெரிய கடுமையான வார்த்தை. அப்ப இதெல்லாம் மனிதனுக்கு வந்து இந்த பகுத்தறியக்கூடிய சிந்தனை இருந்தும் நான் அப்படித்தான் நடப்பேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஒருவன் அப்படியே ஏற்றுதானங்க நடக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான், ஒரு வசனம் இறங்குது, லில்லாஹி மாஃபி ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், அதாவது வந்து வானங்கள் பூமியை மட்டும் அல்லாஹ் படைச்சிருக்கான். உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்கள் வெளிப்படுத்தினாலோ அல்லது மறைத்தாலோ அல்லாஹ் வந்து உங்களை குற்றம் பிடித்து விடுவான் என்று அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். இந்த வசனம் இறங்குன உடனே சகாபாக்கள்லாம் பயப்படுறாங்க.
எப்படி பயப்படுறாங்க? நாங்க வந்து எங்களால் இயன்றளவு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லா நல்ல அமல்களையும் செய்கிறோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்றானே, அதாவது நீங்கள் மறைச்சாலும் சரிதான், எது எந்த தீமையான காரியங்களை நீங்கள் உள்ளத்துல மறைச்சாலும் முடிச்சு போடுவேன், வெளிப்படையா செஞ்சா முடிச்சு போடுவேன். அப்படி பிடித்தா உலகத்துல எந்த மனிதன் தாங்க முடியுமா? தீமைதான ஒரு மனுஷன் ஒரு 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 நாள்ல ஒரு மனிதனுடைய உள்ளத்துல எது அதிகமாக எழும்? நல்லா நினைச்சு பாருங்க. நன்மையை அவன் எண்ணுவதை விட தீமையான காரியங்களை செய்ய சைத்தான் தூண்டக்கூடிய எண்ணம் தான் அதிகமாக ஏற்படும். இப்படிலாம் ஏற்பட்டாலும் இருக்க முடியுமா? கேட்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அல்லாஹ் அடுத்த வசனத்துல லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அல்லாஹ் ஒரு தூதர் சொல்றாங்க, அடுத்த வசனம் அல்லாஹ் இறக்குறான். என்ன இறக்குறான்? உங்களுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் உங்களை சிரமப்படுத்த மாட்டான் என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குறான்னு சொன்னா எந்த அளவுக்கு அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கியதுன்னு பாருங்க. இதான் இன்னொரு சில சொல்றான், இன்னல் முஃமினீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். மூமினுடைய பண்பு என்ன தெரியுமா? மூமின்களுடைய பண்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வசனத்தை நினைவுபடுத்தினால், இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை நினைவுபடுத்தினால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கும். இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவருக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், எடுத்து சொல்லப்பட்டால், அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி இந்த தவறில் நீங்கள் இருக்கிறீர்கள், இதற்கு மிகப்பெரிய தண்டனை மறுமையில் இருக்கிறது, இதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக எடுத்து சொல்லப்பட்டால் ஸாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரிக்கும். வலா ரப்பிஹும் யதவக்கலூன், மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்கள். எவ்வளவு அழகா பிரிச்சு காட்டுறான் பாருங்க. இன்னொருத்தர் அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் நல்ல அமல்களை செய்யறான். நல் அமல்களை செய்யக்கூடிய மனிதனுக்கு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு மனிதன் இருக்கான், வல்லதீன கஃபரு யத்தமத்தஉ, எவன் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறானோ, யஹ்குலூன கமா தஹ்குலூன அன்ஆம், கால்நடைகளை கால்நடைகள் எதை தின்கிறதோ அதற்கு சமமானவன், அதை தின்பதை போன்றவன். கால்நடைகள் எதை திங்கும்? ஆடு எதை திங்கும், மாடு எதை திங்கும், நாய் எதை திங்கும்? இந்த மாதிரியான கால்நடைகளை தின்பதற்கு சமம் யார் என்று சொன்னால் கால்நடைகளை உண்பதை போன்று உண்பவன் யாரு? மனிதன். எந்த மனிதன்? அல்லாஹ்வுடைய வசனத்தை நிராகரிப்பவன், மீறுபவன், அதை உடைத்து எறிபவன். வல்லதீன கஃபரு கத்தபூ பி ஆயாத்தினா அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். எவன் அல்லாஹ்வுடைய வசனத்தை பொய்ப்பிக்கிறானோ, மறுக்கிறானோ, வரம்பு மீறி நடக்கிறானோ, அவன் செல்லக்கூடிய இடம் நரகம், அதில் நிரந்தரமாக இருப்பான்.
இன்னும் சொல்றான் பாருங்க அல்லாஹ், ஒன்று ரெண்டு வசனமா ஏகப்பட்ட வசனம் இருக்கு. இது எல்லா மக்களுக்கும் தெரியதான் செய்யும், பார்க்கத்தான் செய்யறாங்க, படிக்கத்தான் செய்யறாங்க. இருந்தாலும் எப்படி இருக்க முடியும்? ஏன் அப்படி சொல்றாங்க? அவர் அல்லாஹ் சொல்றான், நான் நினைத்திருந்தால் அவர்களுக்கு நேர்வழி கொடுத்திருப்பேன். ஏன் நேர்வழி கொடுக்கல தெரியுமா? அவன் உலகத்திற்கு பக்கம் சாஞ்சிட்டான். உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்தோட இன்பங்கள், உலகத்தினுடைய கவர்ச்சிகள், உலகம் மோகம், இது அவரை ஆட்டி படைத்து விட்டது. அதனால் என்னுடைய வழியிலிருந்து அவன் மாறிட்டான். ஒத்தபு ஹவா, மனோ இச்சையை பின்பற்றி விட்டான். மனோ இச்சை எவன்தான் பின்பற்றி மார்க்கத்தை விட்டு விடுகிறானோ. செஞ்ச என்னங்க, அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, ஒரு காலத்துல செஞ்சாங்க, இப்ப செய்ய முடியுமா என்றெல்லாம் அதற்கு வியாக்கியானம். எதையெல்லாம் அல்லாஹ் தடை செய்தானோ அதற்கு முட்டு கொடுக்கிறார்கள், சமாளிபிகேஷன் பண்ணுகிறார்கள். ஒரு காலத்துல வந்து என்னது வட்டி வாங்க கூட அல்லாஹ் சொல்றான், அது எப்படி வட்டி வாங்காம லோன் வாங்காம நாம எப்படி வியாபாரம் பண்ண முடியும் என்று சொல்லி உலகத்துடைய காரணங்கள். உலகத்துல நம்ம வந்து என்னது அந்த லோன் வாங்காம செய்தா நம்ம கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும், ஐடிக்கு பதில் சொல்லணும் என்றெல்லாம் உலகத்திற்கு பயப்படுகிறார்கள், உலகத்தினுடைய ஆட்சியாளருக்கு பயப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கு பயப்படுவதில்லை. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அவர்களுக்கு, அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். அவர்கள் என்ன செய்தார்கள்? அதன்படி நடக்கவில்லை, அதற்கு மாறாக நடந்தார்கள். எப்படி மாறா நடந்தான்னா, பாதி ஏத்துக்கிறோம் பாதி செய்வேன். குர்ஆன்ல எதெல்லாம் செய்யக்கூடாது அல்லாஹ் சொல்றானா முழுமையாக விலகி இருக்கணும்ல, எதெல்லாம் அல்லாஹ் செய்யணும்னு சொல்றானோ முழுமையா செய்யணும்ல. அதான் மூமின். அதான் என்னது ஒரு மூமினுடைய முழுமையான பண்பாக இருக்க முடியும். அவனுடைய இது எப்படி தெரியுமா? வட்டி வாங்கக்கூடாதா, அது வாங்கிக்கலாம், அது செய்யக்கூடாதா, அது செஞ்சுக்கலாம். எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்தானோ, எதையெல்லாம் அவனுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு எதிராக இருக்கிறதோ அதையெல்லாம் என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுடைய கட்டளை என்றும் பாராமல் தள்ளி வச்சான். அப்ப அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், தௌராத் வேதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதன்படி நீங்கள் நடக்காமல் இருந்தீர்களே, அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமசலிஹி ஹிமார், அவர்கள் கழுதைக்கு ஒப்பானவர்கள். கழுதை ஒண்ணு இருக்கு, அந்த கழுதையினுடைய மிக முக்கியமான பணி என்ன? பொதியை சுமப்பது தானே. அந்த கழுதையினுடைய முதுகுல வந்து நீங்க வந்து குப்பை ஏத்துதான் குப்பைன்னு தெரியாது, அது தங்கத்தை ஏத்துதான் தங்கம் தெரியாது. தங்கத்துடைய மதிப்பு தெரியுமா? வைடூரிய மதிப்பு தெரியுமா? மாணிக்கத்துடைய மதிப்பு தெரியுமா? மரகத்துடைய மதிப்பு தெரியுமா? மொத்தத்துல அவருடைய பணி என்ன? சுமப்பதுதான். குப்பை ஏத்தி வச்சாலும் அஞ்சு நிமிஷம் போறாத குப்பை ஏத்தி வச்சாலும் அதுக்கு குப்பைன்னு தெரியாது, அதுக்கு மரகதம் தெரியாது.
இத மாதிரி இருக்காதங்கிறான். உனக்கு நான் கொடுத்தது மிக பொக்கிஷம் வேதம், அந்த வேதத்தை படிச்சு பாரு, அதை மீறாத, அதன்படி நட என்று பல அறிவுரைகளை சொன்னாலும் அதுபடி கேட்பதில்லை. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நீங்கள் உங்களுடைய அல்லாஹ் என்னுடைய வசனங்களை அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறீர்கள், அதை அவர்கள் செவியுறுகிறார்கள் என்றோ பார்க்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? பார்க்கிற மாதிரி இருப்பாங்க. சில பேர் பாருங்க, இப்படிலாம் செய்யாதீங்க அப்படிலாம் செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிடுவாங்க. ஆனா அவங்களுடைய மதுகபுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடிதான் தொழுவாங்க. அவர்களுடைய இமாம் என்ன சொல்லி கொடுத்திருக்காரோ அதுபடிதான் சொல்லுவாங்க. இப்படி செய்யாதீங்க, இப்படி கிடையாது, மதுகபுக்கும் மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் தான் தொழுவணும், அதுதான் நாளைக்கு மறுமையில வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அமலை பெற்றுத்தரும், மிகப்பெரிய கூலியை பெற்றுத்தரும், நன்மையை பெற்றுத்தரும் என்று சொன்னாலும் எல்லாம் கேட்டுக்கிடுவாங்க, ஏற்கனவே பேச மாட்டாங்க. ஆனாலும் என்னது, அவர்கள் அந்த பழைய மார்க் மதுகபு சட்டங்களை விடுவதாக இல்லை. இருக்கிறாங்களா இல்லையா? நீங்க உலகத்துல செவியுறுகிறார்கள் என்றோ கேட்கிறார்கள் நினைத்துக் கொண்டீர்களா? கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அம் ஹசிப்தும், அது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றி மார்க்கத்தை விட்டவர்கள். உலாய்க்க கல் அன்னாம் பல்கும் அலல்லும், இங்கே அதே வார்த்தை தான். எவர்களெல்லாம் மனோ இச்சை பின்பற்றி மார்க்கத்திற்கு மாற்றமாக நடந்தார்களோ அவர்களும் கால்நடைகளுக்கு ஒப்பானவர்கள் தான். அதை விட பல்கும் அலல்லுன்னு என்னது, கால்நடையாவது பரவாயில்ல, நான் என்ன நோக்கத்துக்காக வேண்டி படைச்சேன் நான் கரெக்டா செய்யுது, கரெக்டா இருக்குது, அது மீறுதா? என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் அந்த கால்நடையை படைச்சானோ அதனுடைய பணியை செஞ்சுக்கிட்டே போகுது. அது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மீறி நடக்கல. ஆனா மனுஷன் அதுக்கு தான் பிரிச்சு கொடுக்க அறிவை கொடுத்திருக்கிறான், நல்லது கெட்டது எதுன்னு. ஆனா உனக்கு அந்த அறிவை கொடுத்தும் அந்த அறிவுக்கான ஆற்றலை கொடுத்தும் நீ அதன்படி நடக்கவில்லை என்று சொன்னால் நீ வந்து அந்த கால்நடைகளுக்கு சமம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக பெரும் கடும் கண்டனத்தை தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கிறான். ஆக இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தை நாம் அல்லாஹுடைய சட்ட திட்டங்களின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைப்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது யார் எதிர்த்தாலும் சரிதான், யார் வந்து நம்மை இகழ்ந்தாலும் சரிதான், யார் நம்மை கேலி செய்தாலும் சரிதான், நாம் அல்லாஹ்வுடைய வசனத்தின்படிதான் நடக்கணும். நடந்தால் மறுமையில் மிகப்பெரிய கூலி. ஸுய்யின லில்லதீன கஃபரு வல் ஹயாத்த துன்யா யஸ்கரூன மினல்லதீன ஆமனு வல்லதீன தகூ ஃபௌககும் யௌமல் கியாமா. இந்த உலகத்தில் நேரான பாதையில் நடப்பவர்களுக்கு பல இன்னல்கள் இருக்கிறது, பல இடைஞ்சல்கள் இருக்கிறது, பல நபர்கள் உங்களை இகழ்வார்கள், கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள். உங்களை எந்தெந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் வருத்தத்தை ஏற்படுத்த முடியுமோ அது அளவுக்கெல்லாம் செய்வார்கள். நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுக்காக. இதற்கான மிகப்பெரிய கூலி நாளைக்கு மறுமையில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது தெரியுமா? இந்த உலகத்தில் யார் உங்களை எள்ளி நகையாடினார்களோ, கேலி செய்தார்களோ, கிண்டல் செய்தார்களோ, அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே உங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய தரஜாவை கொடுப்பான், மிகப்பெரிய நன்மை கொடுப்பான். ஏன்? இந்த மார்க்கத்திற்காக, கொள்கைக்காக, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி அனைத்து எதிர்ப்புகளையும் தாங்கிக் கொண்டு உறுதியாக பயணிக்கிறோமே, இந்த இஸ்திகாமத், இந்த உறுதி ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்க வேண்டும். யாருக்காகவும் மார்க்கத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன், என் அல்லாஹ்வுக்காக நான் மரணிக்கும் வரையில் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருப்பேன் என்ற உள்ளத்துல யார் உறுதி ஏற்கிறாரோ அவருக்கு மிகப்பெரிய தரஜா இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், அவர்கள் தான் உலாய்க்க ஹுமுல் மூமினூன ஹக்கா லஹும் தரஜாத்தின் இந்த ரப்பிஹிம் வ மக்ஃபிரத்துன் ரிஸ்குன் கரீம். அவர்கள் தான் உண்மையான மூமின்கள். யார் உண்மையான மூமின்கள்? என்னுடைய வசனங்களை சொல்லப்பட்டால் அவர்கள் தன்னை சீர்திருத்திக் கொள்கிறார்களே, மாற்றிக் கொள்கிறார்களே. எதற்காக மாற்றிக் கொள்கிறார்கள்? என்னுடைய பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக. இதை செய்தால் மறுமையில் மாட்டிக்கொள்வோம், மிகப்பெரிய தண்டனை இருக்குன்னு பயந்துதானே தப்ப மாத்திக்கிட்டான், தவற மாத்திக்கிட்டான், நேரான பாதைக்கு போன இதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், அவர்தான் உண்மையான மூமின். லஹும் தரஜாத். தரஜாத்னா எண்ணிலடங்கா கூலி. அதற்கு வந்து நம்மளா வந்து என்ன செய்ய முடியாது, மார்க்கம் போட முடியாது. எவ்வளவு கூலிங்கிறத அல்லாஹ் தான் வச்சிருக்கான். லஹும் தரஜாத் இந்த ரப்பியும், அந்த மூமின்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, மாஃபிரா, மன்னிப்பு இருக்கிறது. அல்லாஹ் ஒரு அடியானை மன்னித்து விட்டான்னு சொன்னால் அடுத்த ஸ்டெப் என்ன? செல்லக்கூடிய சொர்க்கத்தை தவிர எதுவுமே கிடையாது. அந்த சொர்க்கத்தில் நிலையான ஆறுகள், அந்த சொர்க்கத்தில் மிகப்பெரிய பாக்கியங்கள், அந்த சொர்க்கத்தில் அந்த அல்லாஹ்வுடைய அன்பு, பாசம், கருணை அனைத்தும் அவருக்கு கிடைக்கும். ஆகவே நாம் அல்லாஹ் வழங்கிய இந்த வேதத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்படி இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை அமைத்து ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவான்.